அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. முருங்கைக்கீரை வச்சு என்னென்னமோ ரெசிபி பார்த்துருப்பீங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி கொடுங்க. முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சத்தும் கூட. வாங்க அந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக பொன்னிறமாகணும், அதே நேரத்தில் நல்ல ஒரு வாசனையும் வரும். அதுக்கப்புறமேட்டு இதுக்கு காரத்துக்கு மூணு மூணு வரமிளகா எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பச்சை மிளகா சேர்க்குறத விட வரமிளகா தான் நல்லாயிருக்கும். இதோட ஒரு அஞ்சு பல் அளவுக்கு முழு பூண்டை உரித்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு அளவுக்கு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கண்ணாடி பதம் வதங்கினா போதும் வெங்காயம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதோட வந்து கொஞ்சமாக வந்துட்டு புளி சேர்த்துக்க போகிறோம். புளி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு சுவை தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு சில அளவுக்கு நான் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு உருட்டி போட்டிருக்கேன். இதோட ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை அலசி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரைன்னு தெரியவே தெரியாதவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்களுக்கு கட்டாயம் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து லைட்டாக வதக்க போகிறோம். ரொம்ப வதக்கிடக்கூடாது முருங்கைக்கீரையை. இந்த மாதிரி சுருங்கி வந்தோடனே லைட்டாக ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஸோ இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த ஈரசத்து இல்லாமல் நல்லா சுருங்கி வரணும், அந்த அளவுக்கு தான் வதக்கணும். ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, இல்லாட்டி கசந்து போயிடும் கீரை. நம்ம இன்னைக்கு இது ஒரு துவையல் போல் அரைக்க போகிறோம். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம தேங்காய் சேர்க்க போகிறோம். நான் தேங்காய் சேர்த்த கிளிப்பிங் வந்து எப்படியோ டெலிட் ஆகிடுச்சு, அது வந்து ரெக்கார்ட் ஆகலை. ஸோ நான் இந்த கப்பில் அரைக்கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். துருவன தேங்காவை சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி தேங்காய் சேர்த்தோன்னா ரொம்ப நேரம் அரைப்பட வேண்டியது இருக்கும். தேங்காய் அரைப்படுற அளவுக்கு நம்ம கீரையும் அரைச்சோன்னா ரொம்ப கசந்து போயிடும். ஸோ அதனால் தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. இல்லை கட் பண்ண தேங்காவை ஒரு சுற்றி சுற்றி மிக்ஸி ஜாரில் அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து வதக்கிறதுல சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஆற வச்சுட்டேன். நல்லா கம்ப்ளீட்டாக கூல் ஆயிடுச்சு. இப்போ இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப அரைக்கக்கூடாது, ஜஸ்ட்டு ஒரு ஒன் மினிட் மட்டும் நம்ம பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். ஸோ அப்போ தான் பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் இருக்கும். கொஞ்சம் கூட இது வந்து கசக்கவும் கசக்காது. முருங்கைக்கீரையில் தான் பண்ணிங்களான்னு நீங்களே கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சுட சுட சாதத்தோடு இதை நம்ம பெரட்டி சாப்பிட போகிறோம். நீங்கள் இதை இட்லி தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சூடான சாதத்தில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு ஒரு குழிக்கரண்டி நெய் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துட்டு பிசைஞ்சு வாயில் வச்சிங்கன்னா போதும், அப்படியே அமிர்தம் மாதிரி இருக்குங்க. குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். சத்தை இப்படியாவது நம்ம குழந்தைங்களுக்கு கட்டாயம் சேர்க்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.